இப்போ திருமுறைகள் தோன்றி சில நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தான் சைவ சித்தாந்தம் தோன்றுச்சு அப்படின்னாக்க பின்னர் தோன்ற காரணம் என்ன?
அன்பர்களே, நமக்கு பொதுவா திருமுறை காலம் என்று போற்றப்பெறுகிற காலம் 6ஆம் நூற்றாண்டு பிற்பகுதி, 7ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம். அது நமக்கு திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசு நாயனார் இந்த இரண்டு பேரும் தமிழ்நாட்டில் அவதாரம் செய்தார்கள். அவர்கள் தோன்றிய பிறகு ஏனைய சமய கொள்கையை பின்பற்றுபவர்களினுடைய உண்மைத்தன்மையை அந்த இரண்டு பேரும் மக்களுக்கு காட்டினார்கள். வேதங்களில், ஆகமங்களில், உபநிடதங்களில் இறைவனுடைய அளப்பரும் கருணையை அங்கங்க சொல்லி சென்றார்கள். அப்படி சொல்லுகிற பகுதிகளில கடைபிடிக்கக்கூடிய வழிகள் 4 என்று வேதம் சொல்லுகிறது. அதை நம் பேச்சு வழியாக நான் கேட்டிருக்கிறேன். வேதங்களை முழுவதும் நான் கற்றதில்லை. வேதத்தின் சாரமாக சொல்லப்பட்ட செய்திகளை நான் என்னுடைய வகுப்பிலே ஆசிரியர் சொல்ல கேட்டிருக்கிறேன். அது 4 நிலைகள், 4 பாதம் என்று சொல்லுவார்கள். அவையாவன சரியை, கிரியை, யோகம், ஞானம். தமிழ்ல சொன்னா சீலம், நோன்பு, செறிவு, அறிவு. இந்த 4 நிலையிலேதான் உயிர்கள் பேரின்பத்தை பெற முடியும். அதில் சரியா பாதம், கிரியா பாதம், யோக பாதம் ஆகியவைகளை பற்றி சொல்லக்கூடிய நெறிகள், வழிமுறைகள், கை கொள்ள வேண்டிய நடைமுறை ஆகியவற்றை வேதங்கள்ல விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. ஞானபாதம் என்று சில சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய திருமுறைகளில் ஞானபாத நெறியை முழுமையாக நம்முடைய பெரியவர்கள் காட்டினார்கள். அதை சொல்ல வந்த ஆசிரியர் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாருடைய தந்தையார் சிவபாத இருதயர். அவர் நல்ல அந்தணர் குலத்துல வந்தவர். அவர் கடவுளிடத்துல கேட்கிறார், சுவாமி, உங்களுடைய பரத்துவம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருந்தாலும் தமிழகத்திலே வாழுகிற மக்கள் புரியும்படியாக அவை தமிழ் மொழியிலே இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஏனைய சமய கொள்கைகளிலே ஒரு நிறையான மகிழ்ச்சி இல்லை. அதை சொல்லுகிற முறையில எனக்கு ஒரு பிள்ளை வரம் வேண்டும் என்று இறைவனிடத்துல கேட்கிறார். இறைவன் வேண்டுவார் வேண்டுவதே ஈவக்கூடியவன். இது அப்பர் சுவாமிகள் தேவாரம். அதன்படி ஒரு பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளை எதை செய்தது என்பது சேக்கிழார் காட்டுகிறார். செஞ்சடையார் சீர்தொடுக்கும் கானத்தின் எழுபிறப்பு.
செஞ்சடையார் சிவந்த சடையை உடைய சிவபெருமானுடைய கருணையை, வேதத்தில் சொல்லப்பட்ட உண்மைத்தன்மையை தமிழிலே கொடுத்தார். அவருடைய வடிவம் எப்படி இருந்தது? ஞானத்தின் திருவுரு, நான்மறையின் தனித்துணை என்று காட்டுகிறார். எனவே நான்மறையின் தனித்துணையாக அவதாரம் செய்தவர் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார். அவர் அருளிய திருமுறைகள் 12ல முதலாவதாக 3 திருமுறைகள் என்று போற்றப்பெறுகின்றன. பிறகு திருநாவுக்கரசர் பாடியது 4, 5, 6 என்று போற்றப்பெறுகின்றன. இந்த திருமுறைகள் 7ஆம் நூற்றாண்டில வருவதற்கு முன்னால் நமக்கு கிடைத்த வரலாற்று அடிப்படையில் காரைக்காலம்மையார் என்ற ஒரு அம்மை இருந்தார்கள். நம்முடைய இந்தியாவில் தமிழகத்தில காரைக்கால் என்ற ஊரில அவதாரம் செய்தவர் காரைக்கால் அம்மையார். அந்த அம்மைதான் சிவபெருமானே அம்மை என்று அழைத்த பெருமைக்குரியவள். இதை சேக்கிழார் பெருமான் வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான் உமையே. உமையம்மை இடத்துல ஒரு எலும்பு கூடு தலகளா கைலாய மலையின் மேல நடந்து வருகிறது. அதை பார்த்த உடனே பயந்து விட்டார்கள் அம்மை. சுவாமி இது யாருன்னு கேட்கிறார். அப்ப சுவாமி இது நம்முடைய தாய் என்று சொல்லுகிறார்கள். அந்த அம்மை பாடிய நூல்தான் வரலாற்றில பழமையான பதிகம் அமைந்த நூல் காரைக்கால் அம்மையார் பாடியது. அதன் பிறகு நமக்கு தமிழில திருமந்திரம். அந்த திருமந்திரம் மிகச்சிறந்த கருத்து. அந்த திருமந்திரத்துலதான் ஐந்தெழுத்து, சைவ சித்தாந்த கொள்கை, திருமுறை அவையெல்லாம் திருமந்திரத்துல விரிவா 9 தந்திரத்துல காட்டுகிறார். இதெல்லாம் இந்த ஞானசம்பந்தருக்கு முற்காலம் என்று பலருடைய பெரும்பான்மையான கருத்து. அதன் பிறகு நமக்கு திருமுறைகள் 7, 8ல கிடைத்தன. 9ஆம் நூற்றாண்டுல நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருத்தொண்டத்தொகை பாடி கொடுக்கிறார். அந்த திருத்தொண்டத்தொகை பாடியது 7ஆம் திருமுறை. இதற்கு முற்காலம் பிற்காலம் என்று 2 கருத்து. அதுல முற்காலம் என்கிற கருத்து தான் பெரிய சான்றோர்களால் ஒப்ப முடிந்த முடிவு. அது பாண்டிய நாட்டில முதலமைச்சராக இருந்த மாணிக்க வாசக பெருமானுடைய திருவாசகம் திருக்கோவையாரும், பிறகு கண்டராதித்த சோழர் முதலாக போற்றப்படுகிற 9 ஆசிரியர்கள் பாடியருளியது 9ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறை திருமூலருடைய திருமந்திரம். 12 நூல்கள் அடங்கப்பட்டது, 12 ஆசிரியர்கள் பாடியது, பல சிற்றிலக்கியங்கள் அமைய பெற்றது 11ஆம் திருமுறை. அடியாருடைய பெருமையை விடித்து பாடியது 12ஆம் திருமுறை. இந்த திருமுறைகளில் சைவ சித்தாந்த கருத்துக்கள் முழுமையாக இருக்கின்றன, எல்லா இடங்களிலேயும் இருக்கின்றன. அந்த கருத்துக்கள் எதிர்காலத்திலே படிக்கக்கூடிய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தனித்து இருந்தால் நல்லது என்று இறைவன் கருதினார்.
அந்த உண்மைத்தன்மையை மெய்கண்டார் வழியாக நமக்கு கிடைக்க செய்தார். எனவே அந்த இறைவனுடைய உண்மைத்தன்மையை காட்டுவதற்கு சாஸ்திர நூல் என்று பெயர். இறைவனுடைய கருணையான புகழை சொல்லுவதற்கு தோத்திரம் என்று பெயர். தோத்திரமும் சாஸ்திரமும் இறைவனே பக்குவப்பட்ட ஆன்மாக்களை வைத்து சொல்ல வைத்தது. இப்ப எப்படி நீங்க கேள்வி கேட்கிறீங்க? எனக்கு என் ஆசிரியர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுபோல நம்முடைய ஞானாசிரியர்களுக்கு சிவபெருமானே உள்நின்று உணர்த்தியதே எனதுரை தனதுரை என்று நம்முடைய ஞான சம்பந்தர் காட்டுகிறார். எனவே 12 திருமுறைகள் இருக்கிற பகுதிகளிலேயே சாஸ்திர கருத்துகள் இருக்கின்றன. தமிழில் பழமையான நூல் எல்லாருக்கும் தெரியும், தொல்காப்பியம் இலக்கண நூல். அதுல இறைவனை பற்றி சொல்லுகிற பொழுது வினையில்லாதவன் என்று சொல்லுகிறார் தொல்காப்பியர். வினையின் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூல். எனவே வினை சம்பந்தமான தத்துவ கொள்கை தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கின்றன, சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றன, திருமுறைகள்ல சொல்லப்பட்டிருக்கின்றன, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. புராணங்கள்ல ஒரு அருமையான பாட்டு அருமையா சொல்லுவார். நம்முடைய தட்சிணாமூர்த்தி எல்லாருக்கும் தெரியும். அவருடைய கையில சின்முத்திரை ரொம்ப அருமையானது. இந்த சின்முத்திரையை வைத்துக் கொண்டே ஒரு தோத்திர பாடல் சொல்லுகிறார். இந்த கையில இந்த விரல் என்பது இறைவனை குறிக்கக்கூடியதாக குறியீடாக வைத்தார்கள். இந்த விரல் உயிரை குறிப்பதாக வைத்தார்கள். இது ஆணவமலம், இது கன்மமலம், இது மாயாமலம். இப்ப இந்த விரல் இதனோடு தொடர்பு இருக்கிறது. உயிர் அறியாமையாகிய மூன்று மலத்தோடு தொடர்பு இருக்கிறது. இதை உயிர் இந்த பதி உணர்த்த இந்த மூணிலே இருந்து விட்டு விலகி தன்முனைப்பு அடங்கி அவனுடைய திருவடியில் சேர்வதுதான் பேரின்பம். இது குறியீட்டுல காட்டுவது. அது அப்படியே ஒரு பாட்டுல புராணத்துல சொன்னார்கள். மும்மலம் வேறுபட்டு ஒழிய மொய்த்து உயிர் அம்மலர் காட்சியை கதுவ நல்கிய செம்மல். மும்மலம் வேறுபட்டு ஒழிய மொய்த்து உயிர் அம்மலர் தாழ் நிழல் அடங்கும் செய்தியை கைமலர் காட்சியில் கதுவ நல்கிய. இரண்டொரு சொல் மூலபாடத்துல நான் நேரத்துக்கேற்ப தேவையானதை சொன்னேன். கைமலர் காட்சி, இது மலர், இதுல காட்சியில காட்டினார். எனவே இது தத்துவ கருத்து புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னால வந்த இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டன.
ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார் காட்டுகிறார். பெரிய புராணத்தில் சாரும் மலம் மூன்றும் ஒழிய சோபான முறை என்று கண்ணப்ப நாயனார்ல காட்டுகிறார். செய்வானும் செய்வினையும் அதன் பயனும் கொடுப்பானும் மெய்வகையால் விதித்த பொருள் நான்காகும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சாக்கிய நாயனார் புராணத்தில் காட்டுகிறார். எனவே திருமுறைகள் தோன்றிய பிறகு சைவ சித்தாந்தம் தோன்றியது என்கிற கருத்து சரியானதல்ல. திருமுறைகளுக்குள், காப்பியங்களுக்குள், புராணங்களுக்குள் இருக்கிற அந்த சைவ சித்தாந்த கருத்துக்கள் தனி நூலாக சொல்லப்பட்டதுதான் மெய்கண்ட சாஸ்திரங்கள். அது இல்லாமல் தமிழ்நாட்டில திருவாவடுதுறை ஆதீனம், அது மெய்கண்டார் மரபில இருக்கக்கூடிய மடம், அதுதான் நமக்கு சைவ சித்தாந்தத்திற்குரிய மரம். அது கைலாய பரம்பரையில் வந்தது. அதுக்கு ஒப்ப பல மடங்கள், தருமையாதீன திருமடம், திருப்பனந்தாள் மடம். அது பின்னால தமிழ்நாட்டில சைவ ஆதீனங்கள் 18 என்று ஒரு தொகுப்பு வைத்தார்கள். பின்னால இப்ப நிறைய அந்த கொள்கையுடையவர்கள் திருமடங்கள் அமைத்திருக்கிறார்கள். ஆனாலும் 12 திருமுறை ஒரு வரையறையை போல ஆதீனங்கள், சைவ ஆதீனங்கள் 18. அதுல முதலா சொல்லப்படுவது திருவாவடுதுறை ஆதீனம் சைவ சித்தாந்த கருத்துல. திருமணத்துல ரொம்ப தொன்மையானது மதுரை ஆதீனம், அது ஞானசம்பந்த பெருமான் அமைத்தது, அவர் தங்கியிருந்த மடம். திருநாவுக்கரசர் அமைத்த திருமடம் ஒன்று இருக்கிறது பூந்துருத்தியில, அது ஞாயிறும் திங்களும் தோயும் திருமடம். இந்த சிறப்புக்குரிய அந்த திருமடங்கள்ல சித்தாந்த கருத்துக்களை கூறிய மெய்கண்டார் மரபுல வந்ததே திருவாவடுதுறை ஆதீனம். அந்த ஆதீனத்திற்கு சில சாஸ்திரங்கள் உள்ளன. தருமை ஆதீனத்தில சில சாஸ்திர நூல்கள் இருக்கின்றன. அது திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருக்கிற அந்த சாஸ்திர நூல்களுக்கு பண்டார சாஸ்திரம் என்று பெயர். அதே போல தருமபுரம் மடத்துக்கும் உண்டு. எனவே சைவ சித்தாந்த கொள்கையினுடைய வரையறை திருமுறைகளில், இலக்கண நூல்களில், காப்பியங்களில், சங்க இலக்கியங்களில் சொல்லப்பட்ட தத்துவ கருத்துக்களை தொகுத்து சொன்னதுதான் மெய்கண்ட சாஸ்திரங்கள். அது 14ஆம் நூற்றாண்டில் நமக்கு கிடைக்கப்பெற்றன. எனவே திருமுறை வேறே, சைவ சித்தாந்த தத்துவ கருத்துக்கள் வேறு என்ற இரு பிரிவில்லை. இதை அதில் பார்க்கலாம், அதை இதில் பார்க்கலாம்.
சிறப்புங்க. ரொம்ப விரிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறீங்க. சிறப்பா இருந்ததுங்கய்யா.